மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே. அரஹர மகா தேவா. சித்சபேசா சிவசிதம்பரம். ஆவணி அனுஷம் குலச்சிறை நாயனார் குருபூஜை. குலச்சிறை நாயனார் வரலாறு. சிவனடி போற்றும் தவசீலர்கள் வாழ்ந்த மணமேற்குடி என்னும் ஊரைச் சேர்ந்தவர் குலச்சிறை நாயனார். இளமை முதற்கொண்டே முக்கண்ணரின் பாத கமலங்களில் தம் சிந்தையை செலுத்தி சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு புரிவதில் திண்மையையும் உண்மையையும் உடையவராய் விளங்கினார். தொண்டர்களின் திருவடியே பேரின்ப வீடு பேற்றிற்கு பாதை காட்டும் நன்னெறி என்பதை உணர்ந்திருந்தார். உயிரை வளர்த்து பக்தியை பெருக்கும் சமய ஞானமே சகல நலன்களுக்கும் ஆணிவேர் போல் விளங்குகிறது. அத்தகைய சமய ஞானமற்ற வாழ்வு அஸ்திவாரம் இல்லா கட்டிடம் போலாகும் என்ற சமயக் கொள்கையின் சிறப்பினை நன்கு கற்றறிந்த வித்தகர் குலச்சிறையார். இவர் மதுரையை ஆண்டு வந்த நின்றசீர் நெடுமாறனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றி வந்தார். இத்தொண்டர் அமைச்சராக பணிபுரிந்து வரும் நாளில் பாண்டிய நாட்டில் சமணர்கள் தங்கள் ஆதிக்கத்தை பரப்ப பல வழிகளில் முயன்றார்கள். குலச்சிறையாரும் சைவ மதக் கொள்கைகளை விடாமல் பற்றி கொண்டு ஒழுகினார். அத்தோடு சமண கொள்கைகள் மண்ணோடு மண்ணாவதற்கு உறுதுணையாயிருந்தார். பாண்டிமாதேவியாருடைய ஒப்பற்ற சிவத்தொண்டிற்கு உண்மை தொண்டராகி பணியாற்றினார் குலச்சிறையார். குலச்சிறை நாயனார் திரு ஞானசம்பந்தரை மதுரைக்கு எழுந்தருளச் செய்து சைவ சமயத்தின் கொள்கையை உலகறியச் செய்தார். குலச்சிறையாரை சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஒட்டக்கூத்தரும் பெருநம்பி குலச்சிறையார் என்று பதிகங்களில் பாராட்டியுள்ளனர். இவ்வாறு சிவநாமத்தை சித்தத்தில் பதிய வைத்து சைவ நெறியை உலகமெல்லாம் பரப்பிட வாழ்ந்து காட்டிய குலச்சிறையார் எம்பெருமானின் தூய மலர் பாத கமலங்களைப் பற்றி வாழும் பேரின்பத்தை பெற்றார். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட இந்த சிவம் சார்ந்த செய்திகளை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. சிவத்தை அறிவோம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.